கவிஞர் வைரமுத்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள உருக்கமான பதிவு ஒன்று வைரலாக பரவி வருகிறது. இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் abdulkalam அவர்களின் வாழ்க்கை, பண்பு, புகழ் மற்றும் மக்கள் மனதில் அவர் பதித்துள்ள இடம் குறித்து கவிதை போல் உரையாற்றியிருக்கிறார். அந்த பதிவில் அவர் கலாம் அவர்களை பற்றிய பல அடையாளங்களை, உவமைகளை மற்றும் வரலாற்று உணர்வுகளை நுணுக்கமாக பின்னியுள்ளார். பதிவின் தொடக்கத்தில் படகு விடும் குடும்பம் உங்களுடையது, நீங்களோ ஏவுகணை விடுத்தீர்கள் என கூறி கலாம் அவர்களின் எளிமையான குடும்ப பின்னணியையும் அதில் இருந்து அவர் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றார் என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறார். ஒரு சாதாரண மீனவனின் மகனாக பிறந்தவர் ஏவுகணை விஞ்ஞானியாக இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் பெரும் பங்களிப்பு செய்தவர் என்ற அந்த மாற்றத்தை கவிஞர் கவிதை தன்மையுடன் சிதைத்திருக்கிறார். அடுத்து வடலூர் வள்ளலாரும் நீங்களும் ஏற்றிய அக்னி மட்டும் அணைவதே இல்லை என கூறி கலாம் அவர்களின் உள்ளார்ந்த ஆன்மீக ஒளியை வள்ளலாருடன் ஒப்பிட்டிருக்கிறார். இருவரும் மனிதநேயத்தின் தீபங்களை ஏற்றி வைத்தவர்கள். அது காலத்தின் ஓட்டத்தில் அணையாத ஒளியாகவே இருக்கிறது என அவர் உணர்த்தியிருக்கிறார். எங்களுக்கு வாய்ந்த இஸ்லாமிய காந்தி நீங்கள் என்ற வரியில் கலாம் அவர்களின் பண்பாடு, சீர்மை, மத நல்லிணக்கணம் மற்றும் சுயநலமற்ற சேவையை மகாத்மா காந்தியுடன் ஒப்பிட்டு அவரை ஒரு புதிய யுகத்தின் நெறியாளராக வர்ணிக்கிறார். கலாம் அவர்கள் மத வேறுபாடுகளை மீறி அனைவரையும் இணைக்கும் பாலமாக இருந்ததை இந்த வரிகள் பிரதிபலிக்கிறது. ஜனாதிபதி மாளிகையில் கைப்பெட்டியோடு நுழைந்தும் கைப்பெட்டியோடு வெளிவந்த கர்ம வீரரே என்ற வரிகள் கலாம் அவர்களின் எளிமை, நேர்மை மற்றும் சுயநலமற்ற ஆட்சியை குறிக்கின்றது. அவர் ஜனாதிபதியாக இருந்தபோதும் ஒரு சாதாரண மனிதனாகவே வாழ்ந்தார். அவர் கொண்டு சென்ற கைப்பெட்டி ஒரு பொருள் அல்ல, அது ஒரு சின்னம். நேர்மையின், பண்பின் மற்றும் மக்கள் நம்பிக்கையின் சின்னம். மீண்டும் வரும்பொழுது அந்த பெட்டிக்குள் ஒன்றும் இல்லை என்பதில் உண்மை இல்லை என கூறி வைரமுத்து அவர்கள் கலாம் அவர்கள் அந்த பெட்டிக்குள் நூற்று முப்பது கோடி இந்தியர்களின் இதயங்களை சிறைப்படுத்தி கொண்டு வந்ததாக கூறுகிறார். அது உணர்ச்சியின் உச்சம். கலாம் அவர்கள் மக்கள் மனதில் பதிந்தவர். அவரின் புகழ், அவரின் பண்பு, அவரின் அறிவு அனைத்தும் அந்த பெட்டிக்குள் அடங்கியவை. இறுதியில் abdulkalam ஐயா, அழியாது உமது புகழ், அது இந்திய வானத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது என்ற வரிகளில் அவர் கலாம் அவர்களின் புகழ் காலத்தால் அழிய முடியாதது, அது விண்வெளியில் எழுதப்பட்ட வரலாறு என கூறுகிறார். இந்திய வானத்தில் ஏவுகணைகளை எழுப்பியவர் அதே வானத்தில் தனது புகழையும் பதிவிட்டிருக்கிறார். இந்த முழு பதிவு ஒரு கவிஞரின் மனதில் இருந்து வந்த உணர்வு பூர்வமான அஞ்சலியாகும். அது ஒரு மனிதனின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் நெஞ்சில் பதிந்த ஒளியை பற்றிய கவிதை. கலாம் அவர்களின் புகழ், பண்பு மற்றும் பணியாற்றும் மனப்பான்மை இவை அனைத்தும் இந்தியாவின் வரலாற்றில் அழியாத சின்னங்களாகவே இருக்கும். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.